மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பத்தி தான் ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவா புரியும். நெல் உற்பத்தியில முக்கியத்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உரம் மேலாண்மை தாங்க. சோ உரம் மேலாண்மை நீங்க சிறந்து செயல்பட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். நெல் பயிருக்கு குறைந்த விலையிலேயே நல்ல மகசூல் தரக்கூடிய உரங்களை தான் நம்ம இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் பாக்குறீங்க. சோ லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணுங்க. விவசாய குரூப்லயும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவருக்கும் இந்த பயனுள்ள தகவல் போய் சேரும். சோ வீடியோ பார்க்குற அனைத்து விவசாயிகளும் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நெல் பயிருக்கான அடிப்படை உரங்கள்ன்றது ரொம்பவே முக்கியம். ஸோ அடிப்படையாக நம்ம நெல் வயலுக்கு எந்த மாதிரியான உரங்களை கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான வேர் வளர்ச்சியை தூண்டுறதும் நல்ல பச்சையம் திரும்பக்கூடிய உரங்களை தான் நம்ம கொடுக்கணும். அதுக்கு அடிப்படை உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea, calcium, magnesium, phosphate and potassium and sulphate இந்த மாதிரியான உரங்களை தான் நம்ம கொடுப்போம். ஸோ மேல் உரமா நம்ம என்ன கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Urea, பொட்டாசியம், இந்த மாதிரி மாங்கனேஷம் இந்த மாதிரியான சொல்லக்கூடிய உரங்களை பார்த்தீங்கன்னா நம்ம கொடுப்போம். இதனால பார்த்தீங்கன்னா பயிர் நல்லா செழிச்சு இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவுகளை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. உரங்களின் கால அட்டவணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட கால நெல் ரகம், மத்திய கால நெல் ரகம்னு இரண்டு நெல் ரகம் சாகுபடி செய்வீங்க. ஸோ நீண்ட கால நெல் ரகத்துக்கு மத்திய கால நெல் ரகத்துக்கு எப்பப்ப உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு டு இருபத்தைந்தாம் நாள், இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து டு அறுபதாம் நாள், மூன்றாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டு நூத்தி பத்தாம் நாள். இந்த கால அளவுல தான் நீங்க உரங்களை கொடுக்கணும். ஸோ மத்திய காலங்கள்னு பார்த்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு தொண்ணூறுன்னு சொல்லக்கூடியது. நீண்ட கால நெல் ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டு அறுபது நூத்தி பத்துன்னு சொல்லக்கூடிய இந்த கால அளவுல நீங்க கரெக்டான உரங்களை கொடுத்தாவே போதுமானது. நெல் வயல் நல்லா எடுத்துக்கும். ஸோ அடி உரம் ஒரு நெல் வயலுக்கு ரொம்பவே முக்கியம். ஒரு ஏக்கருக்கு அடி உரமா எதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா DAP, Factamfos, எஸ்எஸ்பின்னு சொல்லக்கூடிய சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் இந்த உரங்களை நீங்க கொடுக்கலாங்க. ஸோ இந்த உரங்கள் பார்த்தீங்கன்னா பேரூட்ட சத்துக்கள்னு சொல்லக்கூடிய உரங்கள். ஸோ இந்த உரங்களை நம்ம நிறைய விவசாயிகள் கொடுத்துட்டு இருப்போம். ஸோ அதுல DAP அப்படின்னு பார்த்தீங்கன்னா டை அமோனியம் பாஸ்பேட்னு சொல்லக்கூடியது பதினெட்டு நாற்பத்தாறு ஜீரோ. இது பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ வரைக்கும் நீங்க பயன்படுத்தலாங்க. இதுல நைட்ரஜன் அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் தழைச்சத்து உள்ள உரம், நாற்பத்தாறு சதவீதம் பாஸ்பரஸ் அதாவது மணிசத்து உள்ள உரம், மணிசத்து அதிகமாக உள்ள உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த DAP தான். நெல் பயிருக்கு சிறந்த அடி உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நைட்ரஜன் பாஸ்பரஸ் ஃபர்டிலைசர் தாங்க. இந்த உரத்தின் நீர் தேக்கம் இல்லாத நிலங்களை நீங்க மட்டும் பயன்படுத்தினாவே போதுமானது. அதிக மணிச்சத்து உள்ளதால இந்த உரங்களை நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பாசி பிடிக்கும். அடுத்தபடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Factamfos ammonium phosphate and சல்பேட்னு சொல்லக்கூடியது இருபது இருபது ஜீரோ ஜீரோ பதிமூணுன்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ நீங்க பயன்படுத்தலாங்க. இதுல பாத்தீங்கன்னா இருபது சதவீதம் நைட்ரஜன் அதாவது தழைச்சத்தும், இருபது சதவீதம் பாஸ்பரஸ் அதாவது மணிச்சத்தும் இதுல உள்ளதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பதிமூணு சதவீதம் சல்பர் அதாவது கந்தக சத்து உள்ளதுங்க. நெல் பயிருக்கு சிறந்த அடி உரத்துல நைட்ரஜன் பாஸ்பரஸ் Sulphate ஃபெர்டிலைசர் ரொம்பவே முக்கியமானது. அனைத்து வகையான மண்களுக்கும் இந்த உரங்கள் பாத்தீங்கன்னா பொருத்தமாவே இருக்கும். இந்த உரத்தின் பயன்படுத்தினால் நெல் வயல் பாத்தீங்கன்னா சீக்கிரமே பச்சை பிடிக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு சிறப்பான ஒரு உரமும் கூட. அதுக்கு அடுத்தபடியா பாக்குறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிங்கிள் சூப்பர் பாஸ்பேட். இது பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூத்தி ஐம்பது கிலோ பயன்படுத்தணும். ஸோ இந்த உரங்களை மட்டும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. இதுக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தைந்து கிலோ Urea வை நீங்க பயன்படுத்தணுங்க. எஸ்எஸ்பில சுமார் பதினெட்டு மைனஸ் இருபது சதவீதம் பாத்தீங்கன்னா பாஸ்பரஸ் அண்ட் பென்டாக்சைடு கொண்டுள்ளது. இந்த உரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம் மற்றும் கந்தகத்துடன் அனைத்து வகையான மண்களுக்கும் இந்த உரம் பார்த்தீங்கன்னா நன்றாகவே இருக்குங்க. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த முறையிலும் நீங்கள் உரங்களை கொடுக்கலாம். முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு டு இருபத்தைந்தாம் நாள் urea வேம் insecticide humic acid complex உரம். ஸோ இந்த உரங்களை தான் நம்ம பதினைந்தாம் நாள் போடக்கூடிய உரம், பதினஞ்சு டு இருபதாம் நாள் போடக்கூடிய உரங்களை. ஸோ இந்த உரங்களை போட்டாவே போதுமானது. நிறைய விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உரத்தை தான் டவுட்டே இருக்கு. ஸோ சரியா பார்க்கலாம். ஸோ Urea அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு கிலோ பயன்படுத்தினாலே போதுமானது. நீங்க அதுக்கு மேல பயன்படுத்த வேண்டாம். அதுக்கு மேல பயன்படுத்தினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். அதாவது குருத்து பூச்சி, இலை சுருட்டு புயான் மாதிரி. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சதவீதம் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் அதிகப்படியான தயசத்து நிறைந்த உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Urea மட்டும்தானுங்க. நெல் வயலுக்கு ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தினாலே போதுமானது. அதிக நெல் வயலுக்கு பயன்படுத்தினால் சொன்ன மாதிரி பூச்சி தாக்கம், புகையான், இலை சுருட்டு தாக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா Urea வை ரொம்பவே மிதமாக பயன்படுத்துங்க. நெல் வயலாகட்டும் இருக்கட்டும், மற்ற வயலாக இருக்கட்டும், எந்த வயலுக்காக இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக பயன்படுத்துங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேம் வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடியது ஒரு நன்மை செய்யும் பூஞ்சான்ங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வேர் பகுதியில் ஒட்டிக்கிட்டு நன்மை செய்யும். அதிகப்படியான வெள்ளை வேர் வர்றதுக்கு இது பார்த்தீங்கன்னா வேம் வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான நெல் வயல்ல தூர் கட்டுறதுக்கும் இந்த வேம் பயன்படுங்க. தாவர வளர்ச்சி மற்றும் விளைச்சலுக்கு ரொம்பவே உதவுகிறது. ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சுவதற்கு, அதாவது முக்கியமா பாஸ்பரஸ், பொட்டாசியம் சத்துக்களை உறிஞ்சி நெல்வயலுக்கு கொடுப்பதற்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வறட்சி மற்றும் உப்பு தன்மையை போக்கி மண்ணை பார்த்தீங்கன்னா தரமா வச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம மண்ணின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் மற்றும் மண் அரிப்பை குறைத்து குறைப்பதற்கு இது ரொம்பவே பயன்படுதுங்க.
அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இன்செக்டிசைட். இது பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன் மற்றும் தீமை செய்யும் பூஞ்சான்களை நெல் வயல்ல அறவே அழிச்சு நன்மை செய்கிறதுங்க. இது பாத்தீங்கன்னா நீங்க எந்தெந்த மாதிரியான வயலுக்கு போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல பனிரெண்டு டு இருபத்தஞ்சு நாட்குள்ள இருக்கிற வயலுக்கு போடலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் கட்டுப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான குருத்து பூச்சி வரக்கூடிய ரகங்களுக்கு இந்த உரங்களை பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சியே வராது. ஸோ வேலை செய்ய விதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானுவல்ஸ் ஃபார்மேட்ல கிடைக்கும். ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா எளிதாகவே இந்த உரங்களை கலந்து நீங்க நெல் வயலுக்கு போடலாம். பயிரின் ஆரோக்கியமான பூச்சி தாக்கம் இல்லாத ஒரு வயலை நீங்க உருவாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பூச்சிக்கொல்லி குருணையை கண்டிப்பா நீங்க பயன்படுத்தணுங்க. நீண்ட கால பூச்சிகள், அதாவது நீண்ட காலமா பாத்தீங்கன்னா பூச்சிகள் வராத வண்ணம் பாத்தீங்கன்னா நெல் வயலை தடுக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா Humic acid. Humic ஆசிட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று வகையான Humic acid இருக்குங்க, சதவீதத்துல வருது. ஸோ தொண்ணூறு சதவீதம் உள்ள Humic acid இருக்கு, தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உள்ள Humic acid இருக்கு, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் உள்ள Humic acid இருக்குங்க. ஸோ நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு சதவீதம் உள்ள Humic ஆசிட்டை பயன்படுத்துங்க. ஸோ அந்த அளவு பர்சன்டேஜ் இருக்கிறதா நெல் வயலுக்கு நல்ல வேர் வளர்ச்சி கொடுத்து நல்ல தூர்வடிக்கும் திறனை உருவாக்கும். ஸோ அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பது கிலோ நீங்க பயன்படுத்தலாம். அடி உரம் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியா பயன்படுத்துங்க. அடி உரமா நீங்க பயன்படுத்தல அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ பயன்படுத்தணும். அதுல என்னென்ன உரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், Factamfos, குரோமர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா D A P, இந்த மாதிரியான உரங்களை நீங்க கிரானுவல் ஃபார்ம்ல இருக்கிற உரங்களை நீங்க பயன்படுத்தலாம். ஸோ கண்டிப்பா நீங்க பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பயன்படுத்தணும். நீங்க பயன்படுத்தினாதான் உங்களோட மகசூலை நீங்க இரட்டி பார்க்க முடியும், நல்ல வயலும் உருவாக்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இரண்டாம் உரம் நாற்பத்தஞ்சு டு அறுபதாம் நாள் Keerthi CMS சொல்லக்கூடிய எந்த உரம். இந்த உரத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்பர்னு சொல்லக்கூடியது இந்த உரங்கள் இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பது கிலோ பயன்படுத்தினாவே போதுமானது. இந்த சிஎம்எஸ் உரத்தை நம்ம நெல் வயலுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல்ல பாத்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற phosphorus and nitrogen, phosphorus and potassium சத்துக்களை நெல் வயலுக்கு கரைச்சி கொடுக்கறது எதை பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிஎம்எஸ் சொல்லக்கூடிய இந்த கால்சியம், மெக்னீசியம், சல்பர்னு சொல்லக்கூடிய இந்த உரங்களை பாத்தீங்கன்னா அந்த வேலையை செய்யுதுங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களோட நெல் வயல்ல ஊட்டச்சத்துக்கள்ல உறிஞ்சி கொடுப்பதற்கு ரொம்பவே ஒரு பயன்படுற ஒரு உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Keerthi CMS சொல்லக்கூடிய ஒரு உரம் தாங்க. இரண்டாவதா பாத்தீங்கன்னா Ammonium sulphate. ஸோ இது கூட இது ரெண்டுத்தையும் கலந்து போடணும். ஸோ Ammonium sulphate ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பது கிலோ பயன்படுத்தலாங்க. தாவரங்களுக்கு நைட்ரஜன் மற்றும் சல்பர் சத்துக்களை வழங்குவதற்கு இது உறுதி செய்கிறதுங்க. காரத்தன்மை, அதாவது மண்ணின் பிஹெச் அளவை பாத்தீங்கன்னா இது சமமா வச்சுக்கும், பேலன்ஸ்டா ஆகி வச்சுக்கும். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான தாவர வளர்ச்சிக்கு இது பாத்தீங்கன்னா உதவுதுங்க.
இது ஒரு கனிம உப்பு ஆகும். நைட்ரஜன் மற்றும் சல்பரின் அத்தியாவசியத்தை போக்கும் விதமா பாத்தீங்கன்னா இந்த Ammonium sulphate பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயலுக்கு செயல்படும். நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா Ammonium sulphate பயன்படுத்துறது இல்ல. ஸோ இனி வரும் காலங்களில் Ammonium sulphate பயன்படுத்துங்க. மூன்றாவது உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறு டு நூத்தி பத்தாம் நாள். இது என்ன உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்ஓபி அப்படின்னு பாத்தீங்கன்னா பொட்டாஷ். இதுல பாத்தீங்கன்னா அறுபது சதவீதம் சாம்பல் சத்து உடைய ஒரு உரங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது டு ஐம்பது கிலோ பயன்படுத்தலாங்க. இந்த உரம் பாத்தீங்கன்னா தாவர வேர் வளர்ச்சியை வலுப்படுத்துதல், நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை எடுத்து செல்ல உதவுதல், நோய்க்கு எதிரான தாவரத்தை எதிர்ப்பு சக்தி உருவாக்குதல், அது மட்டும் இல்லாம மற்ற நெல் ரகங்களுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்துக்களை அளிப்பதற்கு இந்த பொட்டாசியம் சொல்றது ரொம்பவே பயன்படுது. மணிகளுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான சத்துக்கள் கூட சொல்லலாம். ஸோ மணிகளோட கலர் ஆகட்டும், மணிகளோட போல்ட்னஸ் இருக்கட்டும், மணிகளோட தரமாகட்டும், இது எல்லாத்தையும் கூட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் தாங்க. ஸோ அமோனியம் சல்பேட்டும் நீங்க அதே அளவு கொடுத்தா போதும். ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ கொடுக்கணும். ஸோ இதனோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நைட்ரஜன் அதாவது Urea அந்த சமயத்துல கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான புகையான் வந்துடும், அதிகப்படியான பூச்சி தாக்கம் ஏற்படும். கதிர் டைம்ல அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகசூல் ஈர்ப்பு ரொம்பவே ஏற்படும். அதனால பாத்தீங்கன்னா அந்த பருவங்கள்ல கரெக்டான Ammonium sulphate கொடுத்தாவே போதுமானது. ஸோ கொஞ்சம் விலை பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஐயா தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் பாத்தீங்கன்னா நீங்க Ammonium sulphate கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இதனோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவரங்களுக்கு நைட்ரஜன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அளவா கொடுக்கும். காரத்தன்மையை பாத்தீங்கன்னா அதாவது பிஹெச் பாத்தீங்கன்னா பேலன்ஸ்டா வச்சுக்கும். ஆரோக்கியமான தாவரத்துக்கு இது சூப்பரான ஒரு உரம்ங்க. நெல் பயிரின் வளர்ச்சி நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று நிலை இருக்குங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா தூர் வெடிக்கும் பருவம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கதிர் பருவம், அது பாத்தீங்கன்னா அறுவடை பருவம். ஸோ இந்த காலங்களில் நீங்க எந்தெந்த மாதிரியான உரங்களை கொடுக்கணும் அப்படின்றது நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அந்த வீடியோ தான் இது. ஸோ நிறைய விவசாயிகளுக்கு இந்த வீடியோ பார்த்த பார்த்துக்கு உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா வந்திருக்கும். ஸோ இதை விட உங்களுக்கு வேற ஏதாச்சும் அட்வான்ஸா எதனாச்சும் வீடியோ வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம நீங்க கேட்கக்கூடிய அளவுக்கு நான் வீடியோ திருப்பி மேக் பண்ணி போடுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாம வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. ஸோ வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களிலிருந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ மறக்காம அதையும் பார்த்து பயன்பெறலாம். ஸோ எந்தெந்த நெல் ரகங்கள் எவ்வளவு விலை விற்குதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுல என்னென்ன நெல் ரகம் மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏடிடி முப்பத்தி ஏழு, கோ ஐம்பத்தி ஒன்னு, மகேந்திரா, எள்ளு, காராமணி, தேங்காய், உளுந்து. ஸோ இந்த மாதிரியான சாகுபடிலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல கவர் ஆயிருக்கு. இது எத்தனை, இது என்ன ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா செய்யாறு. ஸோ இந்த மாதிரியான நிறைய ஊர்களோட விலைப்பட்டியல பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல வரும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you, bye, Tata.